நலம் தரும் ஸ்டாலின் என்ற மருத்துவ திட்டத்தை ஒரு மாதத்தில் முதலமைச்சர் துவங்க உள்ளார். அமைச்சர் மா. சுப்பிரமணியம் பேச்சு. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் உள்ள தீனம்பாளையம் அருகே கொங்குநாடு மருத்துவக் கல்லூரியில் நடமாடும் மருத்துவ மையம் பேருந்தை மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் துவக்கி வைத்தார். பின்னர் மாணவ மாணவிகளிடம் பேசும்போது 55 லட்சம் மதிப்பீட்டில் நடமாடும் மருத்துவ மையம் பேருந்து தற்போது பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட உள்ளது. தொண்டாமுத்தூர் சுற்று வட்டார பகுதியில் உள்ள மலைவாழ் கிராமம் மற்றும் கிராம பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு சேவை செய்ய கொங்குநாடு மருத்துவமனை இதை செய்துள்ளது. கடந்த 30 ஆண்டுகளில் மருத்துவ சேவையில் தனக்கென இடம் பிடித்துள்ள கொங்குநாடு மருத்துவமனை கொங்கு மண்டலத்தில் தனக்கென ஒரு இடத்தை வைத்துள்ளது. கோவையில் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக கொங்குநாடு மருத்துவமனை திகழ்ந்து வருகின்றது. மருத்துவ சேவையில் எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லாமல் மருத்துவம் செய்து வருகின்றனர். பல்வேறு வகையான சிறப்புமிக்க திட்டங்களை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. அதேபோல தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு சென்று மருத்துவம் பார்க்கும் நிலை மாறி தற்போது வெளிநாட்டிலிருந்து தமிழகத்தை தேடி மருத்துவம் பார்க்க அதிக மக்கள் வருகின்றனர். மத்திய அரசு சார்பாக மருத்துவம் சம்பந்தமான கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் வெளிநாட்டிலிருந்து 25% மருத்துவம் பார்க்க தமிழ்நாட்டுக்கு வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டது. அது முதலமைச்சரின் சீரிய முயற்சியால் நடைபெற்று வருகிறது. அதேபோல தமிழகத்தில் பல்வேறு திட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சரின் சீரிய எண்ணத்திலிருந்து உதயமான நலம் தரும் ஸ்டாலின் என்ற மருத்துவ திட்டத்தை ஒரு மாதத்தில் நிறைவேற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பின்னர் பேசிய கொங்குநாடு மருத்துவக் கல்லூரி நிறுவனர் ராஜா பேசுகையில், கொங்குநாடு மருத்துவமனையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மக்களை தேடி நடமாடும் பேருந்து சிகிச்சை மையம் திறந்து வைக்கப்பட்டது. விளிம்பு நிலையில் உள்ள மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் செய்ய ஏதுவாக, அதேபோல போக்குவரத்து வசதி இல்லாத இடங்களுக்கு சென்று சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் பேருந்து அமைக்கப்பட்டது. ஏழை எளிய மக்களுக்கு நல்ல வைத்தியம் செய்யும் நோக்கத்தில் இலவசமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 30 வருட அனுபவத்தை வைத்து 25% எந்த டெஸ்டும் எடுக்காமல் மக்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியும். 75% எக்ஸ்ரே, ECG இது போன்ற உபகரணங்கள் இருந்தால் வைத்தியம் செய்ய முடியும். 100% எக்கோ ஸ்கேன் இருந்தால் வைத்தியம் செய்ய முடியும். அதேபோல CT, MR போன்ற உபகரணங்கள் 75% மட்டும்தான் தேவைப்படுகின்றது. கிராமப்புறங்களில் 75% மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை அந்த 75% மருத்துவ சேவைதான். எங்களுடைய நடமாடும் பேருந்தில் அனைத்து வசதிகளும் இருக்கின்றன. எக்ஸ்ரே, அரை லேப் வசதி, ECG வசதி உள்ளது, எக்கோ வசதி உள்ளது. அதேபோல அமைச்சரிடம் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைத்தோம். இந்த நடமாடும் பேருந்து மருத்துவ மையத்தில் ஸ்கேன் வைக்க அனுமதி கேட்டோம். அதற்கு பேசி அனுமதி அளிக்க வழி செய்வோம் என கூறினார். இந்த நிகழ்வில் கொங்குநாடு மருத்துவமனை தலைவர் டாக்டர் ராஜி, செயலாளர் கார்த்திகேயன் ராஜி, நைட்டிங்கேல் கல்விக்குழு தலைவர் மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்று எங்களது கொங்குநாடு மருத்துவமனையில் நமது மாண்புமிகு மக்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியம் அவர்களால் ஒரு புது ப்ராஜெக்ட் மக்களை தேடி நடமாடும் மருத்துவ பேருந்து கிளினிக் வைத்தியம் ஆரம்பிக்க வைக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் மக்கள் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கு, ஏழை நடுத்தர மக்களுக்கு, ரொம்ப போக்குவரத்து வசதி கூட இல்லாத மக்களுக்கு நல்ல வைத்தியம் சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இது இலவசமாக ஆரம்பிக்க வைக்கப்பட்டது. நான் 35 வருட அனுபவத்தை வைத்து சொல்லுகின்றேன். ஒருத்தருக்கு டாக்டருடைய அனுபவத்தை வச்சு 25% எந்த டெஸ்டும் இல்லாம வைத்தியம் பண்ண முடியும். 50% பிளட் டெஸ்டுகள் இருந்தால் வைத்தியம் பண்ண முடியும். 75% எக்ஸ்ரே, இசிஜி போன்ற வசதிகள் இருந்தால் வைத்தியம் பண்ண முடியும். 100% ஸ்கேனு, எக்கோ இருந்தால் வைத்தியம் பண்ண முடியும். சொபிஸ்டிகேட்டட் டெஸ்டான சிடி, எம்ஆர்ஐ, பெட் சிடி, கேத்லாப் இதெல்லாம் வந்து மீறி போனால் ஒரு 25% பேருக்கு தான் தேவை. கிராமப்புறத்தில் 75% பேர் மக்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு தேவை நான் சொன்ன அந்த 75% வைத்தியம் தான். அதை இந்த டெஸ்ட்டுகள் செய்ய முடியும். எங்களுடைய அந்த நடமாடும் பேருந்தில் இந்த அனைத்து வசதிகளும் இருக்கின்றன. எக்ஸ்ரே டாக்டர் பார்க்குற கன்சல்டேஷன் வசதி இருக்கிறது, லேப் வசதி இருக்கிறது, எக்ஸ்ரே வசதி இருக்கிறது, இசிஜி வசதி இருக்கிறது, எக்கோ வசதி இருக்குது. மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணிய ஐயா அவர்களை நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைத்தோம். ஸ்கேனும் இதுல அனுமதித்தீர்களானால் 75-80% பேர்களுக்கு நல்ல வைத்தியம் கொடுக்க முடியும் என்று சொன்னோம். அதை ஐயா உடனே ஏற்று உடனே பரிசீலித்து அனுமதி அளிப்பதாக சொன்னார். இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு மக்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் வசதி. இது எல்லாரும் பயன்படுத்துமாறு ஒரு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.